பச்சை பசேல்னு வயலுங்க நடுவுல அழகா இருக்கிற நாராயண வீடு அது. ஓட்டு வீடு. மமதா சமத்தா இருக்கிற வீடு. மமதா மாமியாரு, சமத்தா நாத்தனாரு. மருமகன் பிரசாத் கூட அதே வீட்ல இருக்கிறதுனால அம்மா மக ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. பிரசாத் பிரைவேட் டீச்சரா ஒரு ஸ்கூல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா, நாராயணா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பகலிடி பசங்களோட, நைட்டு பொண்ணு மருமகனோட வீட்ல சந்தோஷமா எந்த கவலையுமே இல்லாம இருக்கிற வீடு அது. மமதாவுக்கு மட்டும் எப்பவுமே தன்னோட மக மருமக பையன் எல்லாரும் மேலதான் மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். மமதா, எப்ப பார்த்தாலும் பொண்ணு மருமகன் பையன்னு எதுக்காக நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க? பையன் ரத்த சம்பந்தம்னு சொன்னா மருமக அன்பு சம்பந்தம், பேர பசங்க நம்ம ரத்த சம்பந்தம். மனசு அவங்கள பத்தி அடிச்சுக்காம யார பத்திங்க யோசிக்கும்? என்னோட யோசனை அவங்கள பத்தி இல்லாம வேற யார பத்திங்க யோசிக்கும் சொல்லுங்க? உண்மையிலேயே ஒரு நல்ல வார்த்தை சொல்லி நீ அம்மான்னு நிரூபிச்சிட்ட மமதா. என் பேச்சால உங்க மனசுக்கு கஷ்டமாச்சா? இல்ல மமதா, இல்ல. என்னோட மனசுக்கு எதுக்காக கஷ்டமாக போகுது சொல்லு? நீ சொன்னது உண்மைதானே? பையன் ரத்த சம்பந்தம், மருமக பாச சம்பந்தம், பேர குழந்தையும் ரத்த சம்பந்தம். அவங்கள பத்தி யோசிக்கிறதுல தப்பில்ல மமதா. இந்த வயசுல நம்ம அவங்களுக்கு துணைன்னா அவங்க நம்மளுக்கு துணை. என்ன சொல்றீங்க? நம்ம நெகிழ்லியே அவங்க நம்ம கூடியே இருந்தா சந்தோஷமா தான் இருக்கும் மமதா. ஆனா நம்ம ஆசை தீராது. மகனும் மருமகளும் பேர குழந்தைய கூட்டிக்கிட்டு இங்க வரமாட்டாங்க. அதுக்கு தாங்க நானே மகனும் மருமகளை பார்க்க போலான்னு இருக்கேன். கிளம்பு கிளம்பு மமதா, நம்ம கை காலு நல்லா இருக்கும் போதே நம்மளோட புள்ள மருமகளை பார்த்துட்டு வரணும். நம்ம வயசானதுக்கு அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து பாக்குறவங்க அவங்க தானே. நான் நம்ம மருமகளை அம்மாவா பாத்துக்கிறது அவ பின்னாடி என்ன பாத்துக்குவான்னு இல்லைங்க. என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரியாதா சொல்லு? ஸ்ரீவள்ளி எவ்வளோ தடவை உன்னை அத்தைன்னு கூப்பிடாம அம்மான்னு கூப்பிடுறத நானே எவ்வளோ தடவை கேட்டிருக்கேன். எந்த மருமகளும் அவ அத்தைய அம்மான்னு கூப்பிட மாட்டா. அப்படி கூப்பிடுறான்னா தன்னோட அத்தைல அவளோட அம்மாவை பாத்திருக்கான்னு அர்த்தம். எவ்வளவு நல்லா நீங்க புரிஞ்சுகிட்டு இருக்கீங்கங்க. என்னோட பாதி நீதான் மமதா. அப்படி இருக்கும்போது உன்னை நான் புரிஞ்சுக்காம போனா நான் எப்படி அர்த்தநாரியாவன் சொல்லு? ஆனா எப்படி மமதா நீ என்ன விட்டுட்டு போலாம்? பொண்ணும் மருமகனும் இங்க இருக்காங்கல்லங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கால வருண் ஸ்ரீவள்ளி அமெரிக்கால நல்ல வீட கட்டிக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க பொண்ணான ஸ்ராவியாவை கூட சரியா பாத்துக்கவே மாட்டாங்க. வீட்டு வேலை, சமையல் வேலை, தன்னோட மகளை கூட பாத்துக்கிறதுக்காக வேலைக்காரி நீலஜாவை வச்சிருந்தாங்க. நீலஜா வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஸ்ராவ்யாவை கூட ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு அவங்க வீட்லயே ஒரு ரூம்ல தங்கிக்கிட்டு இருந்தா. நீலஜா அப்படின்னா ஸ்ராவ்யாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் வந்த உடனே நீலஜா கூடயே இருந்துகிட்டு விளையாண்டுகிட்டு சந்தோஷமா இருப்பா. அவளை பார்த்து நீலஜா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. குட்டியம்மா, நீங்க சிரிக்கும்போது முத்து செதற மாதிரி இருக்கு தெரியுமா? அப்படியா அக்கா? சரி, அப்போ நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க அந்த முத்தை எடுத்து என் கையில குடுக்கறீங்களா? அது எல்லாமே நான் சேர்த்து வச்சு உங்க கல்யாணத்துக்கு கிஃப்டா குடுக்கறேன். அப்போ நீங்க என் கல்யாணத்துக்கு வருவீங்களா அம்மா? கண்டிப்பா வருவேன் அக்கா. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க தான் எனக்கு அம்மா, நீங்க தான் எனக்கு அப்பா. அப்படி சொல்லாதீங்கம்மா, இந்த வார்த்தையை அப்பா அம்மா கேட்டா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு கூட உங்க கூட சேர்ந்து விளையாடணும், உங்களை வெளியே கூட்டிட்டு போகணும், உங்க கூட சேர்ந்து சாப்பிடணும்னு இருக்கோமா. ஆனா அவங்க வேலையால அது எதுவுமே முடிய மாட்டேங்குது. அவங்க இது எல்லாமே உங்களுக்காக தானே செய்யறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் தங்க பொண்ணு. அப்பா அம்மாவை புரிஞ்சுக்கணும்ல. ஊர்ல இருந்து எங்க பாட்டி வர வரைக்கும் நீங்க இருக்கலாம்ல. எனக்கு கூட உங்க கூட இருக்கணும்னு தாமா தோணுது. ஆனா என்ன பண்றது, அவசர வேலை. அப்பா அம்மா ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கிட்டு என்ன சாகடிக்கிறாங்க. நான் ரெண்டு நாள்ல கிளம்பிடுவேன், நீங்க பத்திரமா இருக்கணும். அப்படி சொன்ன உடனே ஸ்ராவ்யா கண்ணீரை விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு பெட்ரூம்ல லேப்டாப் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட அம்மாவான ஸ்ரீவள்ளி கிட்ட வந்தா. ஏன் பேபி அழுவுறீங்க? நீலஜா அக்கா ரெண்டு நாள்ல கிளம்பி போயிடுவாங்களா மம்மி? அதுக்கப்புறம் என்ன யாரு பாத்துக்குவா? பாட்டி வருவாங்க பேபி. அப்படி சொன்ன உடனே ஸ்ராவ்யா கண்ணை தொடச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டா. மம்மி, பாட்டி வராங்களா? ரியலி? ஆமாம் பாட்டி, பாட்டி வருவாங்க. வீசா கூட ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கே பாட்டி கிளம்பி வந்துருவாங்க. அப்படி சொன்ன உடனே ஸ்ராவ்யா சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி நீலஜா கிட்ட போய் விஷயத்த சொன்னா. நீலஜா சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மமதா இந்தியாவில இருந்து அமெரிக்காக்கு கிளம்புனா, நீலஜா அமெரிக்கால இருந்து இந்தியாக்கு வந்தா. வீட்ல சமத்தா அப்பாவான நாராயணனுக்கும் புருஷனான பிரசாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தா. நாராயணனுக்கு தன்னோட பக்கத்துல மமதா இல்லாததுனால சாப்பிட முடியாம எந்திரிச்சு போயிட்டாரு. அமெரிக்கால இருக்கிற மக மருமக கிட்ட மமதா வந்து சோஃபால உக்காந்தா. அருண் ஸ்ரீவள்ளி சந்தோஷப்பட்டாங்க. ஸ்ராவ்யா கூட சந்தோஷத்துல பாட்டி அப்படின்னு சந்தோஷத்துல மமதா மடியில வந்து உக்காந்தா. பேத்திய பார்த்து மமதா சந்தோஷப்பட்டா. நீலஜா விஷயத்த கேட்டு கவலைப்பட்டா. பொட்ட பொண்ணு எங்க இருந்தாலும் கல்யாணம் செஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அம்மா ஆகணும், பாட்டி ஆகணும். நீலஜா அவங்க அம்மா நல்லபடியா தான் யோசிச்சிருக்காங்க. இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி அவளும் குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்ல. ஆமா அத்தை, நம்ம வீட்ல இருந்து கிளம்பும்போது ரொம்பவே கவலைப்பட்டா. நான் கூட அழுந்த பாட்டி.
பாட்டி ஸ்ராவ்யாவை சமாதானம் படுத்துனாங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்ரீவள்ளி சமைச்ச சாப்பாடை எல்லாருமே சாப்பிட்டாங்க. மமதா ஸ்ராவ்யா ஒரே மெத்தையில படுத்தாங்க. வருண் ஸ்ரீவள்ளி வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில மமதா எந்திரிக்கும் போது எல்லா வேலையும் அப்படி அப்படியே இருந்துச்சு. மருமக பெட்ரூம்ல உக்காந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. வருண் சோஃபால உக்காந்துக்கிட்டு போன் பேசிக்கிட்டு இருந்தான். ஸ்ராவ்யா மமதா கிட்ட வந்து, பாட்டி எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, எனக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு கொடுத்து என்ன ரெடி பண்ணுங்க. சரிம்மா அப்படி சொல்லி மமதா சமையல் ரூமுக்கு போய் பேத்திக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சா. அத்தை, எனக்கு ஒரு ஸ்ட்ராங் டீ கொடுங்க. எனக்கு கூட கொடுங்கம்மா. சரி, ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்து கொடுக்கறேன் அப்படி சொல்லி மமதா ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸ்ரீவள்ளி வேலை செஞ்சுக்கிட்டே டீ குடிச்சா. வருண் போன் பேசிக்கிட்டே டீ குடிச்சான். ஸ்ராவ்யா ஹாலுக்கு வந்த உடனே மமதம்மா கூட்டிட்டு போய் அவளை குளிக்க வச்சு, அதுக்கப்புறம் ஸ்ராவ்யா குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு விட்டு சமையல் ரூமுக்கு வந்தாங்க. மூணு பேரும் டைனிங் டேபிள்ல உக்காந்தாங்க. வருண் ஸ்ரீவள்ளி லேப்டாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வருண், ஸ்ரீவள்ளி, சாப்பிடும்போது கூட இந்த வேலை என்ன? இங்க எப்பவுமே அப்படிதான் அத்தை. ஒரு ஒர்க் முடியற வரைக்கும் ஆபீஸ்ல இருந்து போன் மேல போன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, எங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. ஆமா mummy, work first, food next. சரி சரி, நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க, நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படி சொல்லி மமதா மருமகளான ஸ்ரீவள்ளிக்கும் பேத்தியான ஸ்ராவ்யாவுக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நான் கூட இங்கதான் இருக்கேன், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கும் சாப்பாடு ஊட்டி விடுங்க. நீ என்னடா சின்ன குழந்தையா, எந்திரிச்சு வந்து சாப்பிடு. உங்க மருமக மட்டும் சின்ன குழந்தையா அம்மா, அவளுக்கு மட்டும் எதுக்கு ஊட்டி விட்டீங்க? எதுக்குன்னா என் அத்தை எனக்கு அத்தை இல்ல, எனக்கு அம்மா. எனக்கு கூட நீங்க அம்மா தானம்மா. சரிப்பா, உனக்கும் ஊட்டி விடுறேன் அப்படி சொல்லி வருணுக்கும் ஊட்டி விட்டாங்க. இப்படி மமதா மூணு பேருக்கும் சாப்பாட ஊட்டி விட்டுட்டு ஸ்ராவ்யாவை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. அப்பா வருண், மருமகளே, நான் பேத்திய கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன். சரிங்க மம்மி, பத்திரமா போயிட்டு வாங்க. பத்ரம் அத்தை, நான் இருக்கிறேன் இல்லம்மா அப்படின்னு சொல்லி பேத்திய கூட்டிக்கிட்டு கார்ல ஸ்கூலுக்கு போனாங்க. இப்படி வருண் ஸ்ரீவள்ளி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மமத்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. ஸ்ரீவள்ளி, லஞ்சுக்கு என்னம்மா செய்யட்டும்? எண்ணெய் கத்திரிக்காய் செய்யுங்கத்த, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. சரிம்மா மருமகளே. அம்மா, நீங்க என்ன கேட்கவே இல்ல, ஸ்ரீவள்ளியா தான் கேட்டீங்க. அவ சொன்ன உடனே கிளம்பி போயிட்டீங்க. சொல்லுப்பா, உனக்கு என்ன வேணும்? எனக்கு கூட எண்ணெய் கத்திரிக்காய் தாம்மா வேணும். அப்படி சொன்ன உடனே மமதா கிச்சனுக்கு வந்து மகனும் மருமகளும் சொன்ன சமையல செஞ்சாங்க. டைம் ஆன உடனே ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாள்லயே வருண் ஆபீஸுக்கு வேலைக்கு கிளம்பிட்டான். மருமகளான ஸ்ரீவள்ளி வீட்லயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியாரு மருமகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு அம்மாவா மருமகளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற ராமையா அந்த ஊரோட ஜமீன்தாரரு. ஒரு காலத்துல ராமையாவோட குடும்பம் அவங்க தாத்தா பாட்டி இருக்கும்போது ஏழைங்களுக்கு உதவி செஞ்சவங்க. கோயில்ல ஏழைங்களுக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனாலேயே அந்த சுத்து வட்டாரத்திலேயே பேரும் புகழோட வாழ்ந்தவங்க அவங்க. அதுக்கப்புறம் ராமையா சுஷீலா அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சாங்க. சுஷீலா ரொம்பவே பிசுனாரி. எப்பவும் போல ராமையா வீட்டுக்கு பீமா அப்படிங்கிற ஒருத்தரு ராமையாவை பார்க்க வந்தாரு. என்ன பீமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க, உன் பொண்டாட்டி பசங்க எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? அப்படி பீமையாவை பார்த்து நலனை விசாரிச்சாரு. வீட்ல எல்லாருமே நல்லா இருக்கோங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ராமையா பீமா மூஞ்ச பார்த்து, என்ன பீமா, உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல, ஆமா என்ன நடந்துச்சு அப்படின்னு ராமையா கேட்ட உடனே பீமா கவலைப்பட்டுக்கிட்டு, ஐயா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பட்டணத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அப்போ டாக்டர் அங்க குழந்தைய பார்த்துட்டு உடனே குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க ஐயா. ஆனா ஆப்ரேஷனுக்கு நிறைய பணம் செலவாகுமா, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்ல ஐயா. நீங்க தான் எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்தணும் அப்படின்னு பீமா ராமையாவோட கால்ல விழுந்தான். பீமா, என்ன இது, எந்திரி அப்படின்னு பீமாவை எழுப்பி, பீமா இதுக்காக நீ என் கால்ல விழுவணுமா? உன் குழந்தைக்கு பிரச்சனைனா என் குழந்தைக்கு பிரச்சனையான மாதிரி தான். சரி இரு, உள்ள போய் கொண்டு வரேன் அப்படி சொல்லி ராமையா அவரோட ரூமுக்கு போய் அங்க இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவரோட பொண்டாட்டி சுஷீலா, என்னங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ ராமையா உடனே, அது அது வந்து அது நம்ம பீமா இருக்கான்ல, அவனோட குழந்தை ஹாஸ்பிட்டல்ல இருக்காமா, அந்த குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ணணும்னா பணம் வேணும்னு கேட்டான். அப்படி சொன்ன உடனே சுஷீலா ரொம்ப கோவமா, ஆ அவங்களுக்கு பணம் வேணும்னா நீங்க உதவி செய்ய ரெடியா இருக்கீங்களா? அது இல்ல சுஷீலா, பாவம் அந்த பீமா. என்னங்க தானம் தர்மம்னு பண்றது? நீங்க இப்படியே இருக்கிற சொத்தெல்லாம் இப்படியே தானம் தர்மம்னு குடுத்துக்கிட்டே இருந்தா ஒரு நாள்னா ஒரு நாள் நீங்க தானம் குடுக்கறீங்களே அவங்க வீட்டுக்கே பிச்சை எடுக்க போனோம். ஐயோ சுஷீலா, ஏண்டி அப்படி பேசுற? அந்த பீமா கேட்டா ரொம்ப கவலைப்படுவான். என்னோட பிரச்சனையோட உங்களுக்கு மத்தவங்க பிரச்சனை தான் முக்கியமா போயிடுச்சா? என் பேச்ச கேட்க மாட்டீங்களா? இப்படி சுஷீலா பெரிய பெரிய வார்த்தை பேசின உடனே அவ பேச்ச கேட்ட பீமா அங்கிருந்து கிளம்பி போனா. ராமையா வெளிய வந்து பார்த்த உடனே அங்க பீமா இல்லாததுனால ரொம்பவே கவலைப்பட்டான். இன்னொரு நாள் கோயிலோட பூசாரியான சீத்தையா ராமையா வீட்டுக்கு வந்து, ஐயா ராமையா வணக்கம்.
வணக்கம் பூசாரி, வாங்க வாங்க உக்காருங்க. அப்படி பூசாரிய வீட்டுக்குள்ள வர சொல்லி உக்கார வச்சாரு. சொல்லுங்க பூசாரி ஐயா, நீங்க இந்த பக்கமே வரமாட்டீங்க, இன்னைக்கு என்ன புதுசா வந்திருக்கீங்க? அப்போ பூசாரியான சிவையா எப்படி கேக்குறதுன்னு தெரியாம, ஒண்ணு இல்ல ராமையா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுங்க சீத்தையா, என்ன விஷயம்? உங்க தாத்தா காலத்துல இருந்து கோயில்ல ஜனங்களுக்கு எப்பவுமே அன்னதானத்தை செய்வாங்க. ஆனா கொஞ்ச நாளாவே உங்க வீட்ல இருந்து சாப்பாடு செய்ய எந்த பொருளுங்களும் காசாவது வர்றதே இல்ல. அது எதுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போனப்போ உங்க பொண்டாட்டி சுஷீலா உங்க வீட்ல இருந்து எந்த பொருளாவது பணமாவது வராதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி சீத்தையா கவலைப்பட்டுக்கிட்டு சொன்னாரு. அதை கேட்ட ராமையா கூட கவலைப்பட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க பூசாரி, நான் என் பொண்டாட்டி கிட்ட கேட்டு சொல்றேன். இப்படி ராமையா பூசாரிய போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரோட பொண்டாட்டியான சுஷீலா கிட்ட கேட்டாரு. அப்போ சுஷீலா, என்னங்க நீங்க அன்னதானம் பண்றது? ஏன் இந்த ஊர்ல யாருக்குமே கை காலு இல்லையா? உழைச்சி சாப்பிட வேண்டியது தானே? அதனாலதான் உங்க தாத்தா காலத்துல இருந்து சொத்தை எல்லாமே அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இனிமே அன்னதானமும் இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்னு ரொம்ப திமிரா சொன்னா. இதனால ராமையாவுக்கு பொண்டாட்டிய எதுவுமே கேட்க முடியல. கொஞ்ச வருஷத்துக்கு அப்புறம் அந்த வம்சத்தோட மகனான கோபி கல்யாண வயசுக்கு வந்தான். எங்க கோபிக்கு ரொம்ப வரன்க வந்துகிட்டு இருக்கு, உங்க சைட்ல நல்ல வரன் இருந்தா நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சுஷீலா சொன்ன உடனே ராமையா, சுஷீலா நம்மளுக்கே இவ்ளோ வசதி பணம் எல்லாம் இருக்கு, நம்மளுக்கு எதுக்கு பெரிய வீட்டு சம்பந்தம்? ஒரு நல்ல பொண்ண, நல்லா குணங்கள் இருக்கிற ஒரு பொண்ண, சொத்து பத்து இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பொண்ண மருமகளா கூட்டிட்டு வரலாம். அப்போ சுஷீலா கோவமா, என்னங்க நல்லா குணம் இருக்கிற பொண்ணா? குணத்துல ஏதாவது சொத்தை சம்பாதிக்க முடியுமா? பணத்தாவது சம்பாதிக்க முடியுமா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நீங்க எந்த சம்பந்தமும் பார்க்க தேவையில்லை, எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி அன்னையில இருந்து சுஷீலாவே கோபிக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பார்க்கலான்னு போனா. கோபி எவ்வளவு பெரிய பணக்கார சம்பந்தத்தை தேடினா கூட கோபிக்கு பொண்ணை பிடிக்கவே இல்ல. கோபி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட பொண்ண கோயில்லைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பா அம்மா முன்னாடி கூட்டிட்டு வந்தான். அவங்கள பார்த்த சுஷீலா கோவமா, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வேலைடா செஞ்சு வச்சிருக்கேன், யாருன்னு தெரியாத ஒரு பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கியா? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமையா மட்டும் மனசுல சந்தோஷப்பட்டுக்கிட்டு, கோபி அம்மாவோட பேச்ச கேட்டு கவலைப்படாத, அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நீ உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு சொன்னான். இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சுஷீலாவுக்கு வாணி அப்படின்னா நாளுக்கு நாள் கோவம் அதிகமாயிட்டு இருந்துச்சு. அம்மா, இன்னைக்கு என்ன சமையலுமா சமைக்கட்டும்? இப்படி வேலைக்காரி சுஷீலா கிட்ட கேட்ட உடனே சுஷீலா, இன்னையில இருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம். அது என்னம்மா, என்னாச்சு? நான் ஏதாவது தப்பு செஞ்சேனா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. என் வீட்லயே ஒரு வேலைக்காரி இருக்கால, வீட்ல வேலைக்காரி இருக்கும்போது நீ எதுக்காக? அப்படி சொல்லி சுஷீலா வேலைக்காரிய அனுப்பி வச்சா. அந்த பேச்ச அங்கே நின்னுகிட்டு இருந்த ராமையா வாணி கேட்டாங்க. என்ன சுஷீலா, வீட்ல இருக்கிற மருமகளை பத்தி இப்படியா பேசுறது? யாரு மருமக? யாருக்கு மருமக? பணத்துக்காக என் பையனை வலையில போட்டுக்கிட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டா. அவ இன்னைக்குல இருந்து வீட்ல எல்லா வேலையும் அவதான் செய்யணும், சொல்லுங்க அவளுக்கு. அப்படி சொல்லி வாணியோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போனா. அப்போ ராமையா வாணி கிட்ட போய், அம்மா வாணி, நீ அவ பேச்ச கேட்டு கவலைப்படாத, அவ எப்பவுமே இப்படிதான். இப்படி ராமையா சுஷீலாவை பத்தி அவனோட தாத்தா காலத்துல இருந்து ஜனங்களுக்கு செஞ்சிட்டு வந்த தான தர்மத்தை பத்தியும் அது நிறுத்த சுஷீலா செஞ்ச வேலைய பத்தியும் சொன்னான். மாமா, எனக்கு உங்களை பத்தி, உங்க தாத்தா காலத்துல நீங்க ஏழைங்களுக்கு செஞ்ச உதவிய பத்தி எல்லாமே தெரியும். ரொம்ப சந்தோஷம்மா. ஆனா ஆனா இவ்ளோ சொத்து இருக்கும்போது கூட ஒரு ஆளோட வயித்த கூட நிறைக்க முடியலன்னு கவலையா இருக்கு. இப்படி ரொம்ப கவலைப்பட்டு சொன்னாரு ராமையா. அப்ப வாணி, நீங்க இனிமே கவலைப்படாதீங்க மாமா. நீங்க யோசிச்ச மாதிரி இனிமே நடக்கிற மாதிரி நான் செய்யறேன் மாமா. நீங்க கோயிலுக்கு போய் பூசாரி கிட்ட எப்பவும் போல ஜனங்களுக்கு அன்னதானம் செய்யறதுக்காக என் வீட்ல இருந்து சாப்பாடு வரோன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னான். மருமக மேல இருக்கிற நம்பிக்கையில ராஜையா போய் பூசாரி கிட்ட சொன்னாரு. இப்படி வீட்ல யாருமே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வாணி வீட்ல மாமாவோட உதவியால எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சா. மாமா, அத்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சாப்பாடை கொண்டு போய் கோயில்ல கொடுத்துருங்க. அப்படி சொன்ன உடனே ராமையா சுஷீலாக்கு தெரியாம அந்த சாப்பாடை கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்தாரு. இப்படி அன்னையில இருந்து வாணி யாருக்குமே தெரியாம காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சமையல செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு கூட எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வாணியும் அவ மாமாவும் யாருக்குமே தெரியாம காலையில எந்திரிச்சு சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுஷீலா முழுப்பு தட்டி எந்திரிச்சு அந்த இடத்துக்கு வந்தா. என்னங்க இதெல்லாம் என்ன என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செய்றீங்க? இப்படி சுஷீலா கேட்ட உடனே ராமையா எல்லா விஷயத்த பத்தியும் சொன்னாரு. அப்போ சுஷீலா கோவமா, இது எல்லாமே இந்த வாணினால தானே, இவளுக்கே சாப்பிடுறதுக்கு கதி இல்ல, அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து வந்தவ இந்த வேலை செய்யறாளா, இவளை வீட்டை விட்டு துரத்துனா எல்லாம் சரியாயிடும். சுஷீலா வாணிய திட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த சத்தத்தை கேட்டு கோபி அங்க வந்தான். யாருமா சாப்பாட்டுக்கு கதி இல்லாதவ? இந்த வாணி யாருன்னு தெரியுமா? நம்மள விட பல மடங்கு சொத்து இருக்கிற ஜமீன்தார் பொண்ணு. எங்க கல்யாணத்துக்கு அவங்க வீட்டுல ஒத்துக்காததுனால அவங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு எனக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு இந்த வீட்டுல நீங்க சொல்ற வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்படி வாணிய பத்தி சொன்னான். அப்போ ராமையா, ஆமான் சுஷீலா, எனக்கு இந்த விஷயம் முதல்லயே தெரியும்.
நான் உன்னை கல்யாணம் பண்ணும்போது உனக்கு எவ்வளவு சொத்து இருந்துச்சு? எங்க அப்பா அம்மா ஒரு நல்ல பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொத்து இல்லைனாலும் உன்னை கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. ஆனா நீ இவ்ளோ சொத்தை பார்த்த உடனே நீ வந்த வழிய நீ மறந்துட்ட. ஆனா மருமகளை பாத்தியா, எவ்வளோ சொத்தை விட்டுட்டு வந்திருக்கிறா. அப்படி சொன்ன உடனே சுஷீலா தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு நினைச்சா. என்ன நீங்க எல்லாருமே மன்னிச்சிடுங்க, என்னோட பிசுனாரித்தனத்தினால நான் எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டேன். அப்படி சொல்லி அன்னையில இருந்து சுஷீலா கூட எல்லாருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா.